தோசை, இட்லி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸுக்கு ஏற்ற முட்டை குழம்பு பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் போட்டு தாளித்து விட்டுறலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் தட்டி நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உள்ள நம்ம இங்கே தேவையான மசாலா ஐட்டத்தை ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினா உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா தான் ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இது இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு அவிச்ச முட்டையை கத்தியால் கீறி கீறி வச்சிடலாம். அப்போ தான் உள்ளாடி மசாலா இறங்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி நல்லா வதங்கியாச்சு. இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை நாத்தம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிடலாம். காஷ்மீரி சில்லி பவுடர், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், சீரகப்பொடி இவ்வளோத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். மசாலாவை பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கத இதில் தட்டி மிக்சி ஜாரையும் லைட்டாக கழுவி இதில் ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா மசாலா எல்லாம் ஆட் ஆகி நல்லா வதங்குனதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை இதில் ஆட் பண்ணி வச்சிடலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அழகாக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு அழகாக முட்டை குழம்பு ரெடியாகிருக்கு. ரொம்பவே டேஸ்டான முட்டை குழம்பு தயாராகிட்டு. இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க இனிமேல் அடிக்கடி முட்டை குழம்பு வச்சு தாங்க, முட்டை குழம்பு வச்சு தாங்கன்னு கேட்பாங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.